பதினெட்டு வருடங்களுக்கு பிறகுங்க ஒரு குறிப்பிட்ட ஆறு ராசிகளுக்கு பம்பர் பரிசு அடிக்கக்கூடிய யோகமும் லட்சாதிபதி ஆகக்கூடிய யோகமும், ஏன் ஜாக்பாட் அடிக்கக்கூடிய யோகம், லாட்ரி சீட்ல கண்டிப்பா ஒரு ஜாக்பாட்னே அடிச்சிடலாம், அந்த அளவுக்கு சூப்பரான டைம். ஏன் பர்டிகுலரா இந்த ஆறு ராசிகள்னு எடுத்துப்போம். முதல்ல பன்னெண்டு ராசிகள் இருக்கு. அந்த பன்னெண்டு ராசிகள்ல ஒரு ஆறு ராசிகளுக்கு மட்டும் பாசிட்டிவா இருக்க போகுது, இன்னொரு ஆறு ராசிகளுக்கு கொஞ்சம் நெகட்டிவா இருக்க போகுது. இந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது திருக்கணித பஞ்சாங்கப்படி மார்ச் இருபத்தி ஒன்பது நடக்கிறது. இதில் ஆறு ராசிக்கு பண மழை பொழிய போகிறது. அதிலும் அந்த ஆறில் மூன்று ராசிகளுக்கு மிக அதிகபட்ச பலன்கள். இப்ப எப்படி நம்ம சொல்றோம்ல, மிக கனமழை, மிக மிக கனமழை அப்படிங்கிற மாதிரி மிக மிக பாசிட்டிவான டயத்தை இந்த சனி பகவான் ஏற்படுத்தி தரப்போகிறார் அப்படிங்கிறதான் உண்மை. இந்த ஆறு ராசிகளும் அளவில்லாத சந்தோஷத்தை கண்டிப்பாக அடுத்த ரெண்டு வருஷம் அடைய போறாங்கிறதான் உண்மை. ஏன்னா கடந்த பதினெட்டு வருஷமா சில குறிப்பிட்ட ராசிகள் நிமிர்ந்து பார்க்க முடியாத அளவுக்கு பிரச்சனையை சந்திச்சிருப்பாங்க. நிமிர்ந்து பார்க்க முடியாத அளவுக்குன்னா அவங்களுடைய வாழ்க்கையில் சனி பகவான் கழுத்துல குறவலைய பிடிச்ச மாதிரி பேசவும் முடியாம, பழகவும் முடியாம, சொல்லவும் முடியாம, முழுகவும் முடியாம ஒரு கட்டுக்கோப்பான நீதியரசராக செயல்பட்டிருப்பார். ஒரு சில பேருக்கு ஜெயில் போயிட்டு வந்திருப்பாங்க, ஒரு சில பேருக்கு பிஸ்னஸ் இழந்திருப்பாங்க, ஒரு சில பேருக்கு திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது ஜீரோ லெவலுக்கு போயிருக்கும். வாழ்க்கையில் தவறான முடிவுகளை பல பேர் ட்ரை பண்ணி பார்த்து தோத்திருப்பாங்க. உங்க எல்லாருக்குமே சொல்றேன், இந்த வீடியோவை கவனமா பாருங்க. இந்த வீடியோல இருக்கக்கூடிய ஆறு ராசிகள் அற்புதமான ராசிகள், உங்களோட வாழ்க்கை தலைகீழா மாறப்போகுது அப்படிங்கிறதான் உண்மை. என்னோட வீடியோவை கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனல் பிடிச்சிருந்தா உங்க நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு தான் டவுட்டு கன்சல்டேஷன் பார்க்கணும்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஒவ்வொரு ராசினருக்கும் ஒரு ஒரு பொது பலன் உண்டு. ஆனா உங்கள் சுயஜாதகத்தையும் எடுத்துக்கொள்ளுங்க. நான் இந்த வீடியோல பேசும்போது சுயஜாதகத்தையும் பக்கத்துல வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு சில பேருக்கு ஆறாம் அதிபதி தசை, எட்டாம் அதிபதி தசை நடக்கும், இல்ல ஆறாம் அதிபதி புத்தி, எட்டாம் அதிபதி புத்தி நடக்கும். ஒரு சில பேருக்கு சனி திசை, சனி புத்தி கூட நடக்கும். ஸோ அவங்கெல்லாம் என்ன ரெமிடிஸ் பண்ணணும் அப்படிங்கிறது இந்த வீடியோல சொல்றேன். இந்த வீடியோ லென்த்தா பேசணுங்கிறதுக்காக சொல்லல, எல்லாத்தையுமே புரிய வைக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. வீடியோக்குள்ள போகலாம். விடுவாரு, விளையாட விட்டு வேடிக்கை பார்ப்பாரு. வேடிக்கை பார்த்து அவர் பிடிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், டக்குன்னு காலை இழுத்து விட்டுருவாரு. ஸோ முடிந்தவரை எந்த இடத்திலும் உங்களை நீங்க இந்த இவ்வளோ நாளாக எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டிருப்பீங்க, எவ்வளோ அடி வாங்கியிருப்பீங்க, எவ்வளவு ஞானம் பெற்றிருப்பீர்கள், ரொம்ப ரொம்ப கவனமா செயல்படுங்க. திருப்பி சொல்றேன், ரொம்ப ரொம்ப கவனமா செயல்படுங்க. எக்காரணத்தை கொண்டும் உங்களோட சீக்ரெட்ஸ் யார்ட்டையும் சொல்லாதீங்க. யார்கிட்டையும் நீங்க எதையும் சொல்லி செய்ய வேண்டும் என்கின்ற அவசியம் கிடையாது.
திருநள்ளாறு கோவிலுக்கு சென்று உங்கள் பேர்ல ஒரு அர்ச்சனை செய்து கொள்வது நல்லது. எனக்கு பரிகாரம் இல்லை, என் பேர் பரிகார லிஸ்ட்ல இல்லைன்னு நினைக்காதீங்க. என்னைக்குமே எதிரி நண்பனாகும் போது அவனுக்கு ஒரு ஸ்வீட் கொடுத்தா ரொம்ப சந்தோஷம். அவன் தான் நண்பனாயிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு அலட்சியமாக இருந்து விடாதீர்கள். மிதுன ராசி. மிதுன ராசி காலபுருஷ தத்துவத்தின்படி மூன்றாவது ராசி. முயற்சி எடுத்துட்டே இருப்பாங்க. கஜினி முகமது மிதுன ராசி தெரியுமா? நிறைய பேருக்கு தெரியாது. ஏன்னா அவ்வளவு தூரம் ஒரு முயற்சி எடுத்து அந்த முயற்சியில் வெற்றி பெறவில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் நம்ம வெற்றி பெற்று விடுவோம் அப்படிங்கிற நம்பிக்கையில் ஓடக்கூடிய ராசி மிதுன ராசி. உங்களுடைய பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்தில் சனி பகவான் அமர்கிறார். தொழில் ஸ்தானம் குரு பகவானுடைய வீட்டில் சனி பகவான் அமர்கிறார். இது யோகங்க. எது எடுத்தாலும் ஒரு ஸ்பீட் பிரேக்கருங்கிறது லைஃப்ல இருக்குங்க. அந்த ஸ்பீட் பிரேக்கர் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு விஷயம் முடிகிற மாதிரி போகும், ஆனா முடியாது. என்ன காரணம்னு யோசிக்கும் போதுதான் தடை இருக்கும். ஒரு விஷயத்துல இப்ப நீங்க ரேஷன் கார்டு வாங்கணும்னு போகும்போது அதுல ரூல்ஸ் என்னன்னு அங்கதான் போனாதான் தெரியும். மளிகை கடைக்கு போனீங்கன்னா அது காசு பத்தலைங்கிறது அங்க போனாதான் தெரியும். எல்லா இடத்துலயும் தடை அப்படிங்கிறது உருவாக்கிட்டே இருக்கும். ஒரு திருமணம் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சா கூட அந்த திருமணம் பண்ண முடியாத அளவுக்கு சில தடைகள். எத்தனைக்கும் பொண்ணு ரெடியா இருக்கும், பணம் ரெடியா இருக்கும், மேரேஜ் பண்ண முடியாது. லவ் பண்ணி பாருங்க சார், லவ் பண்ணா கூட நிம்மதி குடிக்காது. அந்த அளவுக்கு தடைகள் ஏற்படுத்தக்கூடிய காலகட்டத்தில் இந்த சனி பகவான் உங்கள் தடைகளை தகர்த்தெறிந்து உங்க கூட டிராவல் பண்ண போறார். உங்க கூட டிராவல் பண்ண போறார். இந்த வார்த்தை எவ்வளவு பெரிய விஷயம். என்னுடைய எதிரி எனக்கு சப்போர்ட்டா என் கூட டிராவல் பண்றாங்கன்னா வாழ்க்கையில நான் ஏன் சார் பயப்படணும்? பயப்படவே தேவையில்லையே. அடுத்த மூன்று ஆண்டுகளும் பாசிட்டிவா சனி பகவான் மிதுன ராசி கூட டிராவல் பண்றாருங்கும் போது மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் அவ்வளவு பரிபூர்ண சந்தோஷம் அப்படிங்கிறது ஏற்பட்டு விட்டது அப்படிங்கிறத நீங்க தைரியமா நம்புங்க. அடுத்தவங்களை எந்த இடத்துலையும் எதிர்பார்த்து வாழாதீங்க. யாரா நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, யாரா நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, யாரா நம்மளை புரிஞ்சுப்பாங்க, நம்மளுடைய கஷ்டத்தை அடுத்தவங்கள்ட்ட புலம்பினா காது கொடுத்து கேட்டு நம்மளுக்கு உதவியா இருப்பாங்க, இப்படி நினைக்காதீங்க. உங்களை யாருமே அவ்வளவு சீக்கிரத்துல புரிஞ்சுக்கவும் மாட்டாங்க, நம்பவும் மாட்டாங்க. நீங்க அடுத்தவர்கள் தோள் மீது சாய வேண்டும், சந்தோஷமா இருக்கணும், நான் உழைச்சு கொண்டு காசு கொடுத்தா அட்லீஸ்ட் என்கிட்ட ஒரு ஸ்மைலான் பண்ணணும்னு எதிர்பார்த்து அதுல வழக்கூடிய அழுகை ரொம்ப அதிகங்க. கடந்த பத்து வருடமாகவே மிதுன ராசிக்காரர்கள் அடிமையாக குடும்பத்தில் இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. வேலை பார்க்குற இடத்த கூட உங்களை ஒழுங்கா வேலை செய்ய விட மாட்டாங்க. உங்களுக்கு ஏதான ஒரு பிரச்சனை, ஏதான ஒரு போட்டி பொறாமைகள், நீங்க நல்லது செஞ்சு ஒரு இடத்துல முன்னேற்றத்தை கொடுக்கலாம், அந்த என்னென்ன விஷயத்தையும் அந்த முதலாளிகிட்ட சொல்லி சரி பண்ணலாம் அப்படின்னு நீங்க என்ன நினைச்சாலும் சரி, அதில் ஒரு தடை தாமதத்தை ஏற்படுத்தி உங்களை பொறாமை உணர்ச்சி காழ்ப்புணர்ச்சியோட உங்களை பத்தி பொய் சொல்லி போட்டு கொடுத்து, அதுவும் உங்க திருமண வாழ்க்கையில மூன்றாம் நபர் வந்து குறுக்கிட்டு உங்களுக்கு அழுக வச்சு பிரிச்சு வேடிக்கை பார்த்து இன்னும் சொல்லிட்டே போகலாம். அந்த அளவுக்கு ஒரு வாழ்க்கையை ரணகலமாக மாற்றக்கூடிய ஜாதகம் தான் இந்த மிதுன ராசிக்காரங்களோட ஜாதகம். ஸோ இப்பேற்பட்ட வாழ்க்கையில் எது சரி எது தப்பு, நீங்க இப்ப கூண்டுல நிக்கிறீங்க மிதுன ராசினியர்களே, உங்களுக்கு தீர்ப்பு சாதகமாக வழங்க போகிறார் சனி பகவான் அப்படிங்கிறது தான் உண்மை. So judgement is favour to you அப்படிங்கிறதுனால தைரியமா இருங்க. நாளைக்கு ரிசல்ட்ல நீங்க பாஸ் ஆக போறீங்கிறத இன்னைக்கே தெரிஞ்சுட்டா எவ்வளவு சந்தோஷம் கிடைக்க போகுதோ அந்த சந்தோஷம் இனிமே ஒவ்வொரு மிதுன ராசிக்காரங்களுடைய மனதிலும் இருக்க வேண்டும். நான் திருப்பி சொல்றேன், இன்னைக்கு ஜனவரி இருபத்தி ஒன்பது, இந்த வீடியோ பேசும்போது மார்ச் இருபத்தி ஒன்பதுக்குள்ள நீங்க தைரியமா ரெடி ஆகுங்க. சனி பெயர்ச்சி, welcome to சனி பெயர்ச்சின்னு சொல்லுங்க. சனி பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையை அவ்வளவு முன்னேற்றத்தில் கொண்டு போகும். கண்டிப்பா சொல்றேன், உங்க பர்த்டே வரும்போது நீங்க என்ன யோசிப்பீங்க? இந்த பர்த்டே வந்து நம்மளுக்கு நல்லா நடக்கணும், இந்த பர்த்டே நம்மளுக்கு ஏதாவது கிஃப்ட் வரணும், இந்த பர்த்டேல எந்த விதமான பிரச்சனை இல்லாம இருந்தோம்னு நினைக்கிறீங்களா? இது மூன்றும் உங்க பர்த்டேக்கு நடக்குதோ இல்லையோ, மார்ச் இருபத்தி ஒன்பது திருக்கணித பஞ்சாங்கப்படி நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி நடக்குங்க. எழுதி வச்சுக்கோங்க. பதினெட்டு வருஷத்துக்கு அப்புறம் கண்டிப்பா மிதுன ராசிக்காரங்க நிம்மதி பெருமூச்சு விடுவீங்க. நிம்மதி பெருமூச்சு எப்படி தெரியுமா விடுவீங்க? உங்களுடைய இயற்கையான மனது, அதாவது உங்களை நீங்களே சில இடத்துல காம்ப்ரமைஸ் பண்ணிப்பீங்க. இல்லை நம்ம வாழ்க்கை இப்படிதான், நம்ம ஒன்றும் செய்ய முடியாது, பொறுத்து போகணும் அப்படிங்கிற மாதிரி இல்லை, இல்லை கரெக்டா இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் நார்மலா இருக்கேன், நான் நிம்மதியா தூங்குறேன் அப்படிங்கிற ஒரு இயல்பான காலகட்டத்தில் பயணிக்க போகிறீர்கள். ஸோ சனிப்பெயர்ச்சி வரவேற்க தயாராகுங்கள் மிதுன ராசினியர்களே. இந்த வீடியோ பேசணும்னு நிறைய மிதுன ராசிக்காரங்க யோசிப்பாங்க, சார் ட்ரீட்மெண்ட் அவ்வளோ போகுது, கடன் ஒரு சைடு இருக்கு, சாப்பாட்டுக்கே வழி இல்லை, அடுத்த நேரம் நான் வாழ்வேனா இருப்பேனாங்கிற அளவுக்கு இருக்கேன், நீங்க என்ன சார் இருக்க ராஜ யோகங்கிறீங்க, கத்திரிக்காய் யோகங்கிறீங்க, சார் சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு ஒரு வேளை சாப்பாட்டுக்கே வழி இல்லை, என்ன சார் பண்றது அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. கமெண்ட் பாக்ஸ்ல நிறைய மிதுன ராசியோட கமெண்ட் பாக்ஸ் நான் நிறைய படிச்சிருக்கேன். நான் திருப்பியும் சொல்றேன் மிதுன ராசினியர்களே, உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனி பெயர்ச்சியில் நல்ல மதிப்பும் ராஜயோகம் பெறக்கூடிய ராசிகளில் ரெண்டாவது ராசி நீங்க தான். ஸோ நூறு பர்சன்ட் உங்களுக்கு பெனிஃபிட் அப்படிங்கிறது உண்டுங்க. இந்த வீடியோவை நீங்க வேணா சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பா சொல்றேன், இதை நீங்க ஏப்ரல் ஃபர்ஸ்ட் வீக்ல திருப்பி போட்டி பாருங்க. உங்கள் வாழ்க்கை அடுத்த ரெண்டரை வருஷத்துக்கு பயனுள்ளதாக இருக்கும். உங்களுக்கு ரொம்ப நாளா ஒரு இடத்துல இருந்து பணம் வர வேண்டியது இருக்கா? கண்டிப்பாக தானாக வந்து கடன் அடைச்சி நிம்மதி பெருமூச்சு விடுவீங்க அப்படிங்கிறது உண்மை. உங்களோட வாழ்க்கையில தொழில் வளம், வேலை வாய்ப்பு, திருமணம், குழந்தை, வெளிநாடு வாழ்க்கை அனைத்தும் கிடைக்குங்க. சொந்தமா பிஸ்னஸ் பண்றதுக்கும் சரி, சொந்தமா வாழ்க்கையில உங்களுக்குன்னு வாழ்றதுக்கான வாழ்க்கையும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிப்பெயர்ச்சி கண்டிப்பாக கொடுக்குங்கிறது உண்மை.
நீங்க எழுதி வச்சுக்கோங்க, திருப்பியும் சொல்றேன், உங்களுடைய வாழ்க்கையில் திருமண உறவுங்கிறது சந்தோஷத்திற்கான முதல் படி இந்த ஏப்ரல் மாசம் தொடங்கும் அப்படிங்கிறதையும் எழுதி வச்சுக்கோங்க.
கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது உங்கள் ரிஷப ராசி நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ணால் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.